ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம Salem manpaanai samayalல ரொம்பவே சூப்பரான உருளைக்கிழங்கு கார குழம்பு ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக வந்து செஞ்சு காமிச்சிருக்கோம். இது வந்து நல்லா சூடான சாதத்துக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். தோசை சப்பாத்தி கூட தொட்டுக்கலாம், சூப்பராக டேஸ்ட்டில் இருக்கும். வாங்க அந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற புது புது வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். குழம்பு பண்ணுறதுக்கு ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் கடாயில் சேர்த்து சூடு பண்ணியிருக்கோம். நாங்கள் இன்றைக்கி நல்லெண்ணெய் சேர்த்துருக்கோம். நல்லெண்ணெய் சேர்த்து செய்யுங்க, இந்த குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் சூடானது இது கூட கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் போல் வெந்தயம், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், கால் டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, கால் டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, இது எல்லாமே சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இது பொரிய விட்டுருங்க. பொரிஞ்சது கூட அஞ்சாறு பல் பூண்டு, அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கப்புறமா அது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துடலாம். வெங்காயம் நல்லா அந்தளவுக்கு வதங்கிருச்சு. வதங்கினதும் இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு மூணு மீடியம் சைஸ் தக்காளி, இதை ரெண்டையும் சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கோம். இதை அப்படியே சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். ஒரு மூணு ஸ்பூன் அளவு குழம்பு தூள் சேர்த்துருக்கேன். குழம்பு தூள் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். உங்கள்கிட்ட குழம்பு தூள் இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா சாம்பார் தூள், அதுவும் இல்லைன்னா ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்து செஞ்சுக்கலாம். இப்போ மசாலாலாம் சேர்த்து கலந்து விட்டாச்சு. இந்த தக்காளி வெந்துட்டு வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம காய் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்துருந்த எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த சமயத்தில் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி இரநூத்தி ஐம்பது கிராம் அளவுக்கு உருளைக்கிழங்கு வாங்கி தோல் எதுவும் சீவலை, தோல் சீவாமல் கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை அப்படியே உள்ளே சேர்த்துடலாம். இது கூட நான் ஒரு கேரட் மட்டும் இருந்ததால் சேர்த்துருக்கேன், வேஸ்ட் ஆயிரும்னு சொல்லிட்டு. உருளைக்கிழங்கு சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க.
இப்போது கிழங்கு வேகிறதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்க போகிறோம். அந்த தக்காளி பேஸ்ட் அரைச்சி வச்சுருந்தோம்ல, அந்த மிக்சி ஜார்லேயே தண்ணி சேர்த்து தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டு ஒரு மூடி போட்டு இந்த கிழங்கு ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வேகிற அளவுக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். வேக வச்சுட்டு பார்க்கலாம். கிழங்கு நல்லா வெந்துருச்சு. இந்த சமயத்தில் புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம். கிழங்கு வெந்தோடனே புளிக்கரைசல் சேர்த்துக்கோங்க. புளிக்கரைசல் சேர்த்ததுக்கப்புறம் கிழங்கு வேகாது. இவ்வளோதான். இது இப்போ நல்லா கொதி வந்து நம்ம சேர்த்துருந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரட்டும். கொஞ்சம் கிரேவியுமே திக்னஸ் ஆகட்டும், பார்க்கலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக வந்து புளியோட பச்சை வாசனெல்லாம் போய் நல்லா நம்ம சேர்த்துருந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த சமயத்தில் கடைசியாக இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கோங்க. இது வந்து கண்டிப்பாக சேர்த்து செஞ்சு பாருங்கள், அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக அப்படியே பச்சை கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக அதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு வெந்தய பொடி சேர்த்துக்கலாம். இது வந்து நம்ம நிறையாவே அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். இது எல்லா குழம்புகளுக்குமே கடைசியாக அந்த மாதிரி சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா டேஸ்ட் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக நல்லா டிஃப்ரெண்ட்டான உருளைக்கிழங்கு காரக்குழம்பு ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே போல் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த ரெசிபி பார்த்தாச்சு. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோட இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.